அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். உயிர் வரைந்த ஓவியமே காதல் கதை. கல்லூரி முடிந்து தோழிகள் அனைவரும் விடைபெற்று சென்றிருக்க ஆட்டோவிற்காக காத்திருந்தாள் சன்யோகிதா. அவள் கும்பகோணத்தில் இருக்கும் அந்த மகளிர் கல்லூரியில் பிகாம் இறுதி ஆண்டு படிக்கிறாள். ஆட்டோவிற்காக காத்திருந்த நேரத்தில் அருகில் இருக்கும் அரசலாற்று பாலத்தில் நின்று நோக்கிய போது எந்த கவலையும் இன்றி தன் போக்கில் உற்சாக ஆரவாரம் செய்து சுழித்து கொண்டு ஓடிய நதி பெரும் உற்சாகத்தையும் தெம்பையும் அளிப்பதாய். அப்பொழுது செல்லிலிருந்து இசையாய் அழைப்பு வர எடுத்தால் ஆட்டோ டிரைவர் தான் பேசினார். சதாமா, ஆட்டோ திடீர்னு வழியில ரிப்பேர் ஆயிடுச்சுமா, வேற ஆட்டோவை அனுப்பிடுறேன், அங்கேயே வெயிட் பண்ணுங்க பதட்டத்துடன் கூறினார். வேண்டாம் லெனின், நான் நடந்தே போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில் ஆட்டோவை ரிப்பேர் செஞ்சு எடுத்துட்டு வாங்க போதும் என்றபடி செல்லை அணைத்தாள் அவள். பிறகு மெதுவாக நடக்க ஆரம்பித்த போது வானம் தன் உடையை மாற்ற மேகங்கள் திடீரென்று கருமையாக மாறி திரண்டன. சன்யோகிதா மழையின் காதலி. அவள் விழிகள் விகசிப்புடன் வானம் பார்த்தன. மறுகணமே மெல்லிய சாரலாய் தேன் துளிகளை சிந்த ஆரம்பித்தது ஆகாயம். மகாமக குளத்தில் லயத்துடன் ஜலதரங்கம் வாசித்த மழை துளியை ரசனையுடன் அளவிட்டபடி நடக்க ஆரம்பித்தாள் அவள். தேகமெங்கும் சுகமாய் பரவிய வெண்முத்து சாரலை இதயம் முத்துச்சிற்பியாய் உள்வாங்கி பொக்கிஷமாய் மூடியது. இயற்கையின் அபிஷேகத்தில் குளிர நனைந்து அதை சுகமாய் சுவீகரித்தபடி வீட்டிற்கு வந்தபோது பதட்டத்துடன் வாசலில் காத்திருந்தார் குருநாதன். என்னடா இப்படி நடந்துட்டு வர, ஆட்டோ வரல? சிறு கோபத்துடன் வினவினார். அப்பா, ஆட்டோ ரிப்பேர், வேற அனுப்புறதா தான் லெனின் சொன்னாரு, நான் தான் வேண்டாம்னு. கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு அப்புறம் திடீர்னு மழை, அப்புறம்தான் அதை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு தோணுச்சு. கோடை மழை எவ்வளவு அபூர்வம்பா, அதான் அதை ரசிச்சுட்டே வந்தேன் சிறு முறுவலுடன் முடித்தாள். உடனே உள்ளே வந்தவர், வேம்பு சதா வந்தாச்சு, மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்கா பாருங்க, கொஞ்சம் தொடச்சி விடுங்க சமையல்காரம்மாவை பணித்தார். உடனே தேங்காய் பழுத்த வாழையுடன் அங்கு வந்த வேம்பு செல்லமாக கடிந்தபடி அவளுடைய நீண்ட பின்னலை பிரித்து தலையை உலர வைக்க ஆரம்பித்தாள். என்ன சதாமா இப்படி பண்றீங்க, அப்புறம் சளி பிடிச்சு ஜுரம் வந்தா என்ன ஆகுறது? இயற்கையை அதோட சேர்ந்து அனுபவிக்க வேணுமா, உங்களுக்கு புரியாது என்றபடி தலையை உலர்த்த ஆரம்பித்தாள் அவள். அன்று இரவு சாப்பிடும் பொழுது குரு மெதுவாக பேச ஆரம்பித்தார். சதாமா, 4 மாசத்துக்கு முன்னாடி உன்னை பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தாங்களே, திடீர்னு அந்த பையன் கூட அமெரிக்காவுக்கு ட்ரைனிங் போயிட்டதா வர முடியாம போச்சே. அவங்க நாளைக்கு உன்னை பார்க்க வரதா ஃபோன் பண்ணியிருந்தாங்கடா, நானும் சரின்னுட்டேன். நீ நாளைக்கு காலேஜுக்கு லீவு போட்டுடு என்ன வாஞ்சியுடன் சொன்னார். அப்பா, இப்போ எனக்கு என்ன கல்யாணத்துக்கு அவசரம், நான் மேலே படித்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன்ப்பா, ப்ளீஸ் செல்லமாய் சினுங்கினார். உனக்கு படிக்கணும் அவ்வளவுதானே, கல்யாணம் செஞ்சுட்டு அப்புறமா படி, யார் வேண்டாம்னா? உன்னை மருமகளாக்கிக்கணும்னு அவங்க விரும்பி வர்றாங்க. பெரிய பணக்கார குடும்பம், பையன் ஃபாரின்ல போய் MBA படிச்சவராம். இப்போ அப்பாவோட சேர்ந்து அவங்களோட டைல்ஸ் ஃபேக்டரியும் டெக்ஸ்டைல் ஷாப்பையும் அவர் தான் நிர்வாகம் பண்றாராம். நல்ல சம்பந்தம், வேண்டாம்ன்றாதரா.
கெஞ்சும் குரலில் அவர் யாசிக்க, சரி, ஆனா நீங்களும் என் கூடவே வந்துடணும் என்று செல்லமாக ஆணையிட்டாள். ஓகே, வந்தா போச்சு, போதுமா என்றபடி உள்ளே சென்றவருக்குள் பழைய நினைவுகளின் அணிவகுப்பு. 4 மாதங்களுக்கு முன்பு சென்னையில் குருநாதனின் அக்கா பெண்ணுடைய திருமணத்திற்கு இருவரும் சென்றிருந்தனர். சதா திருமணத்தில் ஓடி ஆடி எல்லோரையும் கவனிக்கும் பொறுப்பை ஏற்றிருந்தாள். அதோடு மணமகளுக்கு அலங்காரம் செய்வதிலும் உதவி கொண்டிருந்தாள். 5.5 அடிக்கு மேல் உயரத்தில் துருதுருக்கும் விழிகளுடன் பெண்மைக்கு இலக்கணமாய் உருக்கி வார்த்த ஸ்வர்ண சொற்பமாய் வலம் வந்து கொண்டிருந்தவளை அந்த மண்டபத்தில் இருந்த அனைவரின் விழிகளும் ஆர்வத்துடன் கவனித்தன. திருமணம் முடிந்ததும் வெளியில் நின்று தாம்பூல பைகளை உறவு பெண்களுடன் அவள் விநியோகித்துக் கொண்டிருந்த போதுதான் அந்த விபரீதம் நிகழ்ந்தது. அங்கிருந்து விடைபெற்று சென்று கொண்டிருந்த ஒரு நடுத்தர வயது மனிதர் நெஞ்சை பிடித்தபடியே சரிய உடன் வந்திருந்த பெண்மணி பதட்டத்துடன் அவரை தாங்கி அழ ஆரம்பித்தார். அவருக்கு வியர்த்து கொட்ட நிலைமையை புரிந்து கொண்டவள் உடனே குருநாதனிடம் ஓடினாள். அவருக்கு முன்பே ஒரு முறை ஹார்ட் அட்டாக் வந்திருந்ததால் எமர்ஜென்சிக்கு நாக்கிற்கு அடியில் வைக்க வேண்டிய மாத்திரையை எப்பொழுதும் வைத்திருப்பார். அவசரமாக அதை எடுத்துக்கொண்டு கூடியிருக்கும் கூட்டத்தை விலக்கி காற்று வரும்படி செய்து மாத்திரையை அளித்தார். அங்கிருந்தவர்கள் உடனே காரில் ஏற்றி மருத்துவமனைக்கு அவரை அனுப்பி வைத்தனர். கண்ணீரும் நன்றியுமாய் கையெடுத்து கும்பிட்ட சென்ற அந்த பெண்மணியை ஏனோ சதாவால் மறக்க முடியவில்லை. பிறகு ஊருக்கு திரும்பியும் மனதோறும் அந்த மனிதரின் உடல்நலம் பற்றிய சிறு கவலை முணுமுணுப்பாய். மறுவாரமே ராஜாத்தி அத்தையிடமிருந்து வந்த ஒரு போன் கால் அவர் நன்றாக இருப்பதை உறுதிப்படுத்தியது. அன்று கல்லூரி விடுமுறை என்பதால் தன் சுடிதாரில் எம்ப்ராய்டரி வேலை செய்து கொண்டிருந்தாள் சதா. தொலைபேசி ஒலிக்க குருநாதன் எடுத்தார். அவர் பேசுவதிலிருந்தே யார் என்று அவளுக்கு புரிந்து போயிற்று. போனை வைத்ததும் உற்சாகத்துடன் அவளிடம் திரும்பியவர், உன் அத்தை தான், அப்புறம் கல்யாணத்துக்கு அன்னைக்கு கல்யாணத்துல உடம்பு சரியில்லாம போச்சே, அந்த பரணியும் பேசினாரு. மைல்டு அட்டாக் தானாம், இப்ப உடம்பு பரவாயில்லையாம், மெதுவாக நிறுத்தினார். Thank God, நான் கூட அவர் எப்படி இருக்காரோன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்பா, சற்று நிம்மதியுடன் பகர்ந்தாள். அப்புறம் இன்னொரு விஷயம்டா, அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிடுச்சாம். கல்யாணத்தப்ப 2 நாளா உன்னையே அந்த அம்மா கவனிச்சிட்டு இருந்தாங்களாம். தன் வீட்டுக்கு நீதான் மருமகள்னு மனசுக்குள்ள முடிவு செஞ்சிருந்தப்பதான் அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. அடுத்த வாரமே அந்த அம்மாவும் அவங்க மகனும் உன்னை பெண்ணு பார்க்க வராங்களாம், உற்சாகத்துடன் முடித்தார். அப்பா, இப்பதான் ஃபைனல் இயர் எக்ஸாமுக்கு இன்னும் 4 மாசம்தான் இருக்கு. இந்த நேரத்துல ஏன்பா வர சொன்னீங்க? மெதுவா பார்த்துக்கலாம்ப்பா, சலுகையுடன் சினுங்கினாள். இல்லம்மா, நல்ல அலையன்ஸ், வர்றப்போ செஞ்சிடணும். அவங்க வரட்டும், ஜாதகத்துல எல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உனக்கு பிடிச்சிருந்தாதான் மற்றதெல்லாம், சமாதானம் கூறி அவளை ஏற்றுக்கொள்ள வைத்தார். ஆனால் அவர்கள் அந்த வாரம் வரவில்லை. முதல் நாள் போன் மட்டுமே செய்திருந்தனர். தங்கள் மகன் திடீரென்று வேலை விஷயமாக அமெரிக்கா கிளம்பிச் செல்வதால் 3 மாதங்கள் கழித்து வந்தவுடன் கட்டாயம் வந்து பார்ப்பதாக கூறினார் பரணிதரன். அதை கேட்டதும் நிம்மதியுடன் படிப்பை தொடர்ந்தாள் சதா.
இடையில் நிறைய வரன்கள் வந்த போதெல்லாம் படிப்பு முடியட்டும் என்று தட்டி கழித்து விட்டாள். இப்பொழுது அவர்களே மீண்டும் வருகிறோம் என்று தகவல் அனுப்பி அவருடைய அக்கா ராஜாத்தி கூறிய வரையில் இது மிகவும் நல்ல சம்பந்தம் என்று புரிந்தது. ஒரு பெருமூச்சுடன் மீண்டும் வழுக்கத் தொடங்க வல்லினமாய் பூமியில் தன் சுவடை பதிக்க ஆரம்பித்த மழையை ஜன்னல் வழியே வேடிக்கை பார்க்க துவங்கினார் அவர். மறுநாள் மாலை அழகிய இளம் பிங்க் நிற சில்க் காட்டன் புடவையில் அவள் தேவதையாக காத்திருந்த போது சரியான நேரத்திற்கு மாப்பிள்ளை வீட்டினர் வந்துவிட்டனர். சதா வெளிப்பார்வைக்கு அமைதியாக இருந்தாலும் சுனாமியை உள்ளடக்கிய ஆழ்கடலாய் அவள் மனம் முழுவதும் பெரும் யோசனையிலும் போராட்டத்திலும் இருந்தது. அதற்கு காரணம் ஒரு மணி நேரத்துக்கு முன்பு வந்த ஒரு ஃபோன் கால் தான். குருநாதன் டிஃபனுக்கு ஏற்பாடு செய்துவிட்டு முகம் கழுவி உடை மாற்றச் சென்றிருந்தார். வேம்பு வீட்டில் ஒரு டிஃபனாவது செய்ய வேண்டும் என்று பஜ்ஜி போடுவதில் முனைந்திருந்தார். அப்பொழுது தொலைபேசி ஒலிக்க ஓடிச் சென்று எடுத்தால் ஒரு புதிய குரல். ஹலோ, மிஸ் சதா இருக்காங்களா? ஆழ்ந்த கம்பீர தொனியில் வந்தது ஒரு ஆண் குரல். எஸ், நான் தான் பேசுறேன். அவள் முடிக்கும் முன்பே நான் பிருத்திவிராஜ் பேசுறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை பெண் பார்க்க வரப்போறது நான் தான். ஒரு மணி நேரத்தில் வந்துடுவோம் என்றான். இருங்க, நான் அப்பாவை கூப்பிடுறேன் என்பதற்குள், வேண்டாம், நான் உன்னோடு தான் பேசணும் அழுத்தமாக கூறினான். நான் என்னோட அவள் தவிக்கும் போதே எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, வாழ்க்கையில நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறேன், அதனால என்னை பிடிக்கலன்னு நீயே சொல்லிடு என அமர்த்தலான குரலில் ஆணையிட்டான். திடீரென்று அவளுடைய வானம் இருண்டது போல். தன்னை ஒருவன் மறுப்பதா? அதுவும் நேரில் கூட பார்க்காமல்? நெஞ்சம் இறுகியது. புதிதாய் ஒரு உணர்வு தேகமெங்கும் பரவியது. என்ன பதிலை காணோம்? சிறு எரிச்சலுடன் வந்தது அவனுக்கு குரல். சற்றென்று கலைந்தவள், அதை நீங்களே சொல்லிடலாமே, நான் சொல்றதை விட. பிடிக்கலன்னு நீங்க சொல்றதுதான் சரி. ஏன்னா இது வரைக்கும் நான் உங்களை பார்த்தது கூட இல்லை, என்னால பொய் சொல்ல முடியாது என தைரியமாகவே பதிலளித்தாள். நான் அவன் முடிப்பதற்குள், என்னப்பா ஒரு மணி நேரத்துல வருவோம்னு சொல்லிட்டியா? ஒரு பெண் குரல் கேட்டது. எல்லாம் சொல்லிட்டேம்மா சட்டென்று வைத்து விட்டான் அவன். இப்பொழுது இருவரும் ஹாலில் வந்து அமர்ந்திருக்கின்றனர். அவளுக்குத்தான் என்ன செய்வதென்றே புரியவில்லை. மௌன புரட்சி ஒன்று வித்தாய் மனதில் விழுந்து செயல்படத் துவங்கியது. பக்கத்து வீட்டு பங்கஜ மாமிதான் அவளை ஹாலுக்கு அழைத்துச் சென்றார். மெதுவாக செங்காந்தல் இதழ்களைப் போல் கை குவித்து அவள் வணங்கி நிமிர்ந்தபோதுதான் எதிரி அவனை சந்தித்தாள். கோதுமை நிறத்தில் அடர்ந்த சிகை அலையலையாய் பரவி நிற்க கூர்மையாக ஊடுருவும் விழிகளும் தீட்சண்யமான முகமும் உறுதியான முகவாயுமாக வெகு கம்பீரமாக அமர்ந்திருந்தான் அவன். இருவரும் பரிமாறிக்கொண்ட பார்வை பந்தியில் விழி தேண்டல் இனிக்க ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்தது மனதில். என்றோ அவளுடைய இளமை கனவுகளில் உலா வந்த ஒரு தேவகுமாரனாய் மறக்க முடியா மன்னவனாய் தோன்றியது அவனை பார்த்தபோது.
ஆனால் அவன் முகத்திலிருந்து எதையுமே யூகிக்க முடியாமல் பாறையாய் இறுகி தெரிய உறைந்து நின்றிருந்தாள் அவள். அதுவரை திருமணம் என்ற வார்த்தையே கசந்திருக்க முதன் முதலாய் இன்று அது புது புது வர்ணங்களை உள்ளே வாரி இறைத்து சுகித்தது. வாம்மா, இங்கே வந்து உட்கார். அவனுடைய தாய் அழைத்ததும் தான் சிலைக்கு உயிர் வந்ததைப் போல் நடந்து அருகில் சென்று அமர்ந்தாள். பங்கஜமும் பலகாரங்களை பரிமாற வேம்புவும் பங்கஜமும் மெல்லிய குரலில் அவளை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார் புஷ்பா. இந்த வருஷம்தான் ஃபைனல் இயரமா? அவர் கேட்க ஆமாம் என்பது போல் சதா தலையசைத்தாள். மேலே படிக்கணும்னு நீ விரும்பினதா உங்க அத்தை ராஜாத்தி சொன்னாங்க. எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. கரஸ்பான்ஸில் MCA படிக்கலாம் பரிவுடன் கூறினார். பதில் கூறாமல் அவள் அமர்ந்திருக்க பிருத்திவியின் விழிகள் அவளிடமே யோசனையும் எதிர்பார்ப்புமாக அமர்ந்திருந்தன. மற்ற விஷயங்களை பற்றி பெரியவர்கள் இருவரும் பேச சம்பந்தப்பட்ட இருவருமே மௌனித்திருந்தனர். அவளுக்குள் மட்டும் மார்கழி பனிச்சாரலில் நனைந்த சிலிர்ப்பு. சதாமா, நீ உள்ளே போடா குருநாதன் கூறியவுடன் மெல்ல எழுந்தவளின் விழிகள் தன்னிச்சையாய் உயர்ந்தன. உணர்வுகளுக்குள் ஊடுருவிய பரவசம் பார்வையிலும் படர்ந்தது. ஆனால் அவனுடைய பார்வை அம்புகள் கூராய் தாக்க உடனே கண்களை தழைத்தபடி உள்ளே சென்றாள் அவள். அவளுடைய மனக்கிளையில் பூவாய் அவன் மலர்வு. சிறிது நேரத்திற்கு பிறகு குருநாதன் மட்டும் உள்ளே வந்தார். என்னம்மா, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா? உற்சாகத்துடன் விசாரித்தார். முதல் பார்வையிலேயே தன்னை வேரோடு அசைத்து விட்டவனை, புரியாத ஒரு உணர்வில் தத்தளிக்கச் செய்தவனை, முதல் முதலாய் தன்னை ஈர்த்த ஒரு கம்பீர ஆண்மகனை ஏனோ அவளால் மறுக்க இயலவில்லை. அவனிடம் இனம் புரியா ஈர்ப்பாய் தான் உணர்ந்ததுதான் முதல் காதலோ? சிறு நாணத்துடன் தலை குனிந்து சம்மதம் தெரிவித்தவள் உடனே நிமிர்ந்தாள். அப்பா, அவங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கோங்க. சிறு பிசுர் தட்டியது அவள் குரலில். அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்காம், இப்பதான் சொன்னாங்க. எனக்கு உன் சம்மதம்தான் வேணும். ஒருவேளை அவன் என்னை வேண்டுமென்றே பயமுறுத்தி இருப்பானோ? அப்படித்தான் இருக்கும். சரிப்பா அவள் கூறிய உடனே உற்சாகத்துடன் வெளியே வந்தார் குரு. என் பெண்ணுக்கும் சம்மதம்தான். எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. சீரெல்லாம் எங்க இஷ்டப்படியே செய்ய சொல்லிட்டதா ராஜாத்தி அக்கா சொன்னாங்க. உங்களுக்கு குறைவில்லாதபடி எல்லாத்தையும் நல்லாவே செஞ்சிடுவேன் மகிழ்ச்சியுடன் உரைத்தார். எங்களுக்கு பூர்ண சம்மதம். நான் இப்பவே போய் முறையா பொண்ணுக்கு பூ வச்சுட்டு வந்துடுறேன் என்றபடி எழுந்தார் புஷ்பா. உள்ளே சன்யோகிதாவிற்குள் கனவு சிறகுகள் முளைக்க ஆரம்பித்திருந்தன. ஏனோ கண்டவுடனே இதய கூட்டிற்குள் அவனை வைத்து பூட்டியவளுக்குள் ஒரு இனிய தடதடுப்பு. அப்போதுதான் பங்கஜத்துடன் உள்ளே வந்தாள் புஷ்பா. சதா, ரொம்ப சந்தோஷம்மா. நானும் உங்க மாமாவும் நீ தான் எங்க மருமகளா வரணும்னு நினைச்சோம். அது நடக்க போகுது பெருமிதத்துடன் கூறியபடி அவள் தலையில் பூவை சூடிவிட்டார். திக்கென்று அதிர்ந்த இதயத்திற்குள் மௌன வருடலாய் ஒரு புல்லாங்குழலின் சப்தஸ்வரம். அவர்கள் சென்று வெகு நேரம் ஆகியும் அவளால் இயல்பாகவே இருக்க முடியவில்லை.
அவன் வந்த நொடி நிஜமாவென்ற தவிப்பும் கிளர்ச்சியும் அவளை வெகுவாய் ஆட்கொண்டன. ஆனால் அவன் கூறியது உண்மையாக இருக்குமோ என்ற பயமும் கூடவே எழ, ஏன் அவன் திருமணத்தை தவிர்க்கிறான்? ஒருவேளை வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ? எல்லாவற்றுக்கும் உற்ற துணையாக நின்று நான் உதவ வேண்டும். மனதிற்குள் ஒரு உறுதி வந்தது. ஆனால் அவளுடைய எதிர்பார்ப்புகள் பொய்க்கப் போவதை அவள் அப்பொழுது அறியவில்லை. அதே நேரம் ஹோட்டல் அறையில் இருந்த பிருத்திவியோ கடும் கோபத்தில் இருந்தான். நான் அவ்வளவு கூறியும் அந்த பெண் புரிந்து கொள்ளவில்லையே. கடவுளே, இதை எப்படி சமாளிக்கப் போகிறேன்? பெரும் குழப்பம் அவனுக்குள். காலம் எவருக்கும் காத்திராமல் விரைய திருமண வேலைகள் வேகமாக நடக்க ஆரம்பித்தன. இரு குடும்பத்திற்கும் பொதுவான ஒருவராய் ராஜாத்தி ஒரு மாதம் முன்பே வந்துவிட்டார். நாட்கள் மயிர்பீலியின் வருடலாய் அவளை கனவுகளால் வருடி கடந்தன. திருமணத்திற்கான நகைகள், புடவைகள் எடுப்பது, கனவுலகில் சஞ்சரிப்பதென்று சதாவும் பிஸியாக இருந்தாள். ஆனால் பெண் பார்த்துவிட்டு சென்ற பிறகு ஒரு முறை கூட பிருத்வி அவளோடு பேசவில்லை. சிறு ஊடலோடு அவள் காத்திருக்க, பனிப்பொழிவு நின்ற பிறகும் பனித்திவளைகளை சுமந்திருக்கும் புல்வெளியாய் அவளுக்குள் மின்மினிச் சாரலாய் அவன் ஞாபகங்கள். ஆனால் அவன்தான் அவளிடம் எந்த தொடர்புமின்றி மௌனமாக இருந்தான். திருமண நாளும் வந்துவிட்டது. மாங்கல்யம் அணிவித்து முடிந்ததும் சிறு வெட்கத்துடன் உயர்ந்த அவளுடைய பார்வைக்கு அவனுடைய பாராமுகமே பதிலாய். சிறு உறுத்தலுடன் மற்ற சடங்குகளில் அவள் பங்கேற்க புஷ்பாவும் பரணிதரனும் அவளை பூவாய் தாங்கினர். அன்றிரவு சதா தனி அறையில் ஒரு தேவதையின் சாயலுடன் காத்திருக்க அறைக்குள் வந்தவனிடம் பெரும் கோபமும் ஆத்திரமுமே தெரிந்தன. வேகமாக அவள் அருகில் வந்தவன் அவள் நீட்டிய பால் டம்ளரை வாங்காமல் அடிக்குரலில் சீறினான். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீ என்ன செஞ்சிருக்க? இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்ல சொன்னேனே, ஏன் செய்யல? அடிப்பட்ட புலியாய் உருமினான். இதை எதிர்பார்க்காததால் ஒரு கணம் உறைந்து நின்றவள் உடனே உயிர்த்தாள். தப்பு செய்து விட்டோம் என்ற விதிர்ப்பை நேசம் அடக்கியது. நான் எப்படி சொல்றது? பெண் பார்க்க வந்தது நீங்க, நீங்க தானே உங்க வீட்டுல மறுத்திருக்கணும். தைரியமாகவே கேட்டாள். அதான் முடியலையே, அதான் உன்னை சொல்ல சொன்னேன், எரிச்சலுடன் மொழிந்தான். உங்களாலேயே முடியலன்னா ஒரு பெண்ணா என்னால் எப்படி முடியும்? எங்க வீட்டில் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இப்பதான் நார்மலா இருக்காங்க. அதோட அவங்க ரெண்டு பேரும் முதன் முதலா என்கிட்ட கேட்ட ஒரே யாசகம் இது. அதை எப்படி என்னால மறுக்க முடியும்? அப்படின்னா? சதா புரியாமல் வினவினாள். அப்படின்னா 5 மாசம் முன்னாடி உன்னை பெண் பார்க்க வரதா சொல்லிட்டு வராமல் போன மாப்பிள்ளை நான் இல்லை, என் அண்ணன் பிரபு. அவன் கூறியதும் திக்கென்று அதிர்ந்து நிமிர்ந்தவளுக்குள் சட்டென்று எதுவோ உடைந்தது போல்.
அப்படியே தோய்ந்து போய் அருகில் இருந்த கட்டிலில் அமர்ந்தாள் அவள். பிருத்திவிராஜ் பேச ஆரம்பித்தான். நான் அப்போ ஸ்டேட்ஸில் MBA படிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் அம்மா ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததை பற்றி சொன்னாங்க. அப்போதான் உன்னை பற்றியும் உனக்கும் பிரபுவுக்கும் திருமணம் செய்யலாம்னு முடிவு செஞ்சிருக்கிறதாகவும் சந்தோஷமா பேசினாங்க. இன்னொரு விஷயமும் நான் இப்போ சொல்லியாகணும். நான் அவங்க சொந்த பிள்ளை இல்லை, பிரபுதான் அவங்க மகன். என்னை ஒரு ஆர்ஃபனேஜில் இருந்து தத்தெடுத்துக்கிட்டவங்க அவங்க. அந்த நன்றியும் பிரியமும் எனக்கு உண்டு. அப்போதான் அந்த அதிர்ச்சி செய்தி, பிரபு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். சட்டென்று அவன் விழிகள் நீரில் மிதந்தன. அதுக்கு கூட என்னால் வர முடியல. உடம்பு சிதைஞ்சிட்டதால உடனே கிரிமேட் பண்ணிட்டாங்க. என் படிப்பு முடிஞ்சு நான் வந்தப்பதான் உன்னை பத்தி சொன்னாங்க. ஒரு பெண்ணோட வாழ்க்கை வீணாகிடக்கூடாதுன்னு பிரபுவோட இறப்பை பத்தி சொல்லலைன்னாங்க. உங்களுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவீங்க, உன்னை ராசி இல்லாதவன்னு மற்றவங்க சொல்லிடுவாங்களோன்ற பயம். பையன் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறதா பொய் சொல்லிட்டு 3 மாசம் கழிச்சு நான் வந்த உடனே எடுத்து சொல்லி இந்த கல்யாணத்தை முடிக்க காத்திருந்ததா அப்பா சொன்னாங்க. நீ தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு விரும்புறதாக சொன்னப்ப என்னால் மறுக்க முடியல. ஆனா என் மனசுல வேற ஒரு பொண்ணு ரொம்ப நாளா இருக்கா, அவளையும் என்னால் மறக்க முடியல. பெரிய இக்கட்டான சூழ்நிலை. அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக், பிரபுவோட இறப்பு, இதுக்கப்புறம் உன்னை ராசி இல்லாதவன்னு யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு அம்மாவோட பயம், எல்லாத்துக்கும் மேல நன்றி கடன், இதெல்லாம் தான் என்னை சரின்னு சொல்ல வச்சது. ஆனா உன்னால இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும்னு நான் நினைச்சேன். அதான் ஃபோன் பண்ணேன். ஆனா நீ செய்யல. பெரும் விரக்தியும் கோபமும் அவன் குரலில் தெரிவதாய் அதுவரை இடியாய் இறங்கிய அந்த செய்தியால் உடைந்து போய் அமர்ந்திருந்தவள் மிரண்டு போய் நிமிர்ந்தாள். சாரி, இதெல்லாம் எனக்கு தெரியாது, கம்மிய குரலில் மெல்ல முணுமுணுத்தாள். ஆனா இப்ப உன்னை தெரிஞ்சுக்க, வாழ்க்கையில் நீ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்க. என்னால உன்னை என் மனைவியா ஏத்துக்க முடியாது. இந்த அறையை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரோ தான், வெளியே தான் கணவன் மனைவி, அதுவும் மற்றவங்களுக்காக, புரியுதா? அழுத்தமான குரலில் கர்ஜித்தான். அன்று ஒற்றை துளியாய் அவனை உள்வாங்கி இருந்த நெஞ்சிற்குள் கோடி அலையடிப்புடன் இன்று அவன் நிறைந்து தெரிய செய்வதறியாமல் துடித்து அமர்ந்திருந்தாள் சதா. உணர்வுகள் மறுத்து போய் எதையும் ஏற்க மறுக்க அவனுடைய நியாயமும் புரிவதாய், அத்துடன் தன்னை பெரும் பார்க்க வருவதற்குள் இறந்து போன அந்த முகமறியா பிரபுவை நினைத்தால் பெரும் வருத்தமாக இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை ராசி இல்லாதவள் என்று ஒதுக்காமல் மிகுந்த பிரியத்துடன் ஏற்றுக்கொண்ட பெரியவர்களின் மேல் பெரும் மரியாதையும் அன்பும் பெருகின. இதை எதிர்பார்த்திராத இதயம் வெகுவாய் அலைபாய அவனோ அருகிலிருந்த சோபாவில் ஒரு தலையணையை எடுத்து போட்டு உறங்க ஆரம்பித்தான். உனக்கும் எனக்கும் எந்த பந்தமும் இல்லை, என் கடமை தாலி கட்டியதுடன் முடிந்துவிட்டது என்பது போல் அவன் திரும்பி படுத்து கொண்டதை அவளால் தாங்கிக்கவே முடியவில்லை.
எதையும் ஜீரணிக்க முடியாமல் அமர்ந்திருந்தவள் வெகு நேரம் கழித்தே உறங்க ஆரம்பித்தாள். மறுநாள் காலையில் எழுந்தபோதும் வரவேற்பு மறுவீடென்று பொழுது கழிய அன்று இரவும் உறங்கா இரவாய். அடுத்த நாள் இரவே அவர்கள் இருவரும் சென்னைக்கு கிளம்ப ராஜாத்தி அத்தையும் மணிமாமாவும் அவளுக்கு துணையாக கிளம்பினர். நெகிழ்ந்த மனதும் சிவந்த கண்களுமாக வழியனுப்பிய குருநாதனையும் வேம்புவையும் பார்த்தபோது அவளால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவே இயலாது போயிற்று. அழுது அழுது சிவந்த கண்களுடன் அவள் அமர்ந்திருக்க உணர்ச்சியின்றி அவளையே கூர்ந்திருந்தான் பிருத்வி. ஏன் இந்த வாழ்க்கை என்று கசந்தது நெஞ்சம். மறுநாள் காலையில் சென்னையில் இறங்கிய பொழுது அவர்களை அழைத்துச் செல்ல புஷ்பாவும் பரணிதரனும் காத்திருந்தனர். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.